பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் AnandaWijepala, போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஆகியோர் இலங்கை ராமஞ்ஞ மகாநிக்காயவின் மகாநாயக்கர் மக்குலவை விமல தேரரை நேற்று மதியம் சந்தித்தனர். இம்மாதம் 30ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள தேசிய போதைப்பொருள் பாதாள உலக ஒழிப்பு வேலைத்திட்டம் தொடர்பில் தேரருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
අපි හිතනවා මේ රටේ අනාගත පරපුර මත්ද්‍රව්‍ය වලින් වළක්වා ගැනීම සඳහා වූ ජාතික මෙහෙයුම විශේෂයෙන් ආගමික නායකයන්ගේ ආශිර්වාදය වගේම ජනතා සහභාගීත්වය, ජනතාවගේ ආශිර්වාදය සියලු දෙනාගේ සහභාගීත්වය මේක දියත් වෙයි කියලා.
இது நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருட்களில் இருந்து பாதுகாப்பதற்கான தேசிய வேலை திட்டம் சபைய தலைவர்களின் ஆசீர்வாதத்துடனும் மக்களின் பங்கேற்புடனும் ஆரம்பிக்கப்படும் என நாங்கள் நம்புகின்றோம்.
එහෙම කරලා ඉදිරිය වසර දෙකක තුනක කාලය ඇතුළත සම්පූර්ණ සදාටම මේ රටෙන් මත්ද්‍රව්‍ය තොරන් කිරීම තමයි අපේ අරමුණ.
அவ்வாறு செய்வதனூடாக அடுத்த 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள் இந்த நாட்டிலிருந்து போதைப் பொருட்களை இல்லாமல் ஒழிப்பதே எமது இலக்காகும்.
මේ මත්ද්‍රව්‍යත් එක්ක මේ ආකාර කාරණා බැඳිලා තියෙනවා.
பாதாள உலக நடவடிக்கைகள் இந்த போதைப் பொருட்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன.
මේ කාරණා දෙකම පොලිසි මැදිහත් වීමෙන් දැනට මේ මොහොතේ අත්අඩංගුවට තියෙනවා.
இந்த 2 பிரச்சினைகளும் தற்போது போலீசாரின் தலையீட்டால் குறைக்கப்பட்டுள்ளன.
ත්‍රිවිධ හමුදාවේ සහාය තියෙනවා. ඉතින් දැන් අපි දිගින් දිගට මේවා වටලා ගනිමින් යනවා.
முப்படைகளின் ஆதரவு உள்ளது.
ඒත් මේක ප්‍රමාණවත් නෑ කියලා තමයි විශ්වාස කරන්නේ.
இப்போது நாங்கள் தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை முன்னெடுக்கின்றோம்.
ඒ හින්දා තමයි මේ රටේ සියලු සමාජ තීරුව එක රාශි කරගත්ත, සියලු රාජ්‍ය රාජ්‍ය නොවන ආයතන එක රාශි කරගත්ත සක්‍රීය ජාතික මෙහෙයුමක් බවට මේක පරිවර්තන කරගන්න අවශ්‍ය වටපිටාව සකස් කරගෙන තියෙන්නේ.
இருப்பினும் இது போதாது என்றே நாங்கள் நினைக்கின்றோம். அதனாலேயே இந்த நாட்டின் அனைத்து துறைகளையும் அனைத்து அரச அரச சார்பற்ற நிறுவனங்களையும் ஒன்றிணைக்கும் தேசிய வேலை திட்டமாக இதனை மாற்றுவதற்கு தேவையான விடயங்களை நாங்கள் தயாரித்துள்ளோம்.
මේ රටේ අනාගත පරපුර මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයෙන් මුදවා ගැනීමේ කාර්යය දේශපාලන ව්‍යාපාරයක් හැටියටත් ආණ්ඩුව හැටියටත් අපි මේ වෙලාවේ
இந்த நேரத்தில் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை இந்த போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுவிப்பதற்கான அரசியல் செயற்றிட்டமாகவும் அரசாங்கமாகவும் இதனை செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம்.
කරන්න තීන්දුව කරලා තියෙනවා.